பிற்பகல் 2:30 மணி இருக்கும். உண்ட மயக்கத்தோடு உட்கார்ந்திருந்தேன். எதிரே பம்பாயின் பல மாடி கட்டிடங்களாய் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கோப்புகளை பார்க்க மலைப்பாய் இருந்தது. அத்தனையையும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் பாம் போட்டு தகர்த்து விட்டால் சுகமாய் இருக்கும். வாயை பிளந்து கொண்டு வந்த ஹா என்ற கடூரமான கொட்டாவி சத்தத்திற்கு எசப்பாட்டு கணக்காக கைவிரலால் சொடுக்கு சத்தம் கொடுத்தேன். எதிரே ஒரு களுக் சத்தம் கேட்டது. டைப்பிஸ்ட் ராதா சிரிப்பை அடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். இன்டர்காம் அழைத்தது. வேறு யார், அந்த யமகாதகன்தான். Hello Murthy, I once again remind you, அந்த எஸ்டிமேட் ஃபைல் 4 மணிக்குள்ளே என் டேபிளுக்கு வந்தாகணும். ஆத்திரமாக பட்டென்று ரிசீவரை வைத்தேன். பாவி, இவ்வளோ கெடுபிடி பண்றானே, ஏதோ அரசாங்கத்தையே இவன் தான் தாங்கிறதா ஒரு எண்ணம் போல. இவனை இங்கிருந்து எப்ப தூக்க போறாங்களோ தெரியல. இந்த எஸ்டிமேட் சம்பந்தப்பட்ட ஃபைல் என் டேபிளுக்கு வந்து 10 நாள் கூட ஆகல. அதுக்குள்ள என்ன தலை போற அவசரமோ, 4 மணிக்குள்ள அனுப்பணுமா? அவனவனுக்கு வேறு வேலையே இல்லையா சொல்லுங்களேன். 3:15க்கு அடையார் வர போயிட்டு வரணும். இந்த மாசம் ஏலத்துல சீட்டை எடுத்தே ஆகணும். வரும்போது கேஸ்காரன்ட்ட சொல்லிட்டு வரணும். அவன் ஃபோன் வேற கிடைக்கவே மாட்டேங்குது. ஹவுஸ் பில்டிங் லோன் விஷயமா சுந்தரமூர்த்தி 4 மணிக்கு வந்து பார்க்க சொல்லியிருக்கான், பார்த்தாகணும். இந்த அழகுல இந்த ஆளு வேற பிராணனை வாங்குறான். இவன் தலையில குண்டு விழ. சபித்துக் கொண்டிருந்த போதுதான் அது நிகழ்ந்தது. திடீரென்று அலுவலகத்தில் ஒரு பரபரப்பு, சலசலப்பு, கிடுகிடுப்பு என்று ஒட்டுமொத்தமாக அப்பிக்கொண்டார் போல் இருந்தது. எல்லோரும் தங்கள் டேபிளில் இருந்த விரித்த கோப்புகளையும் திறந்த பேனாக்களையும் அப்படியே விட்டுவிட்டு எழுந்து ஹாலுக்கு வெளியே ஓடிக்கொண்டிருப்பது என் கண்ணாடி அறையிலிருந்து தெரிந்தது. எனக்கும் லேசாக பயம் கண்டது. என்னவா இருக்கும்? யாராவது மண்டைய போட்டாங்களா? கட்டடத்துல தீ பத்திக்கிச்சா? ராதாவை கேட்கலாம் என்று நிமிர்ந்தால் அவளையும் காணவில்லை. சார், என்ன என்ன சார் குந்திங்கிற? ஆபீஸ்ல குண்டு வச்சுக்கிறாங்களாம், எல்லாரும் ஓடுறாங்களே தெரியல. பியூன் செல்வராஜ் தான் எச்சரித்தபடி விரைந்தான். புரியாமல் என் அறையை விட்டு படபடப்போடு வெளியே வந்தேன். ஹாலில் ஈ காக்கா இல்லை. ஏன் என எனக்கு யாரும் தகவல் தரவும் இல்லை. இந்த பார்த்த சாரதியாகட்டும் ஒரு வார்த்தை எச்சரித்து விட்டு சென்றிருக்கலாம். டிஏ பில்லில் கையெழுத்து வாங்க மட்டும் உள்ளே வந்தான். அதற்கு பிசாத்து 20 ரூபா கேட்டேன்ற கோவமா? இந்த நடராஜனுக்கும் தான் நன்றியே கிடையாது. இருக்கட்டும், அவன் மெடிக்கல் பில்லை கை வச்சாதான் புரியும். பயம் கலந்த சிந்தனைகளோடு ஓட்டமும் நடையுமாக கட்டடத்தை விட்டு வெளியேறி வந்தபோது உடம்பு தொப்பலாக வியர்வையில் குளித்திருந்தது. அலுவலக சிப்பந்திகள் அங்கங்கே கூடி நிற்க ஒரு போலீஸ் வேன் வந்து நின்றது. நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு ஒரு நாய் முன்னே செல்ல கட்டடத்திற்குள் போலீஸ் நுழைந்தது.
எனக்கு மூச்சிரைப்பு நின்று சற்று நிதானம் பிறந்தது. சுற்றிலும் நின்றவர்களை முறைத்தேன். எல்லாரும் இப்படி என்னை அம்போன்னு விட்டுட்டு வந்துட்டீங்களேடா பாவிங்களா, யாரும் என்னை பொருட்படுத்தினதாவே தெரியலையே. அவர்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். பாம்ஸ் கேரி இத்தனை சாராளமா போயிடுச்சு, அதுக்கு தான் அசல்ட்டா இருந்து முடியுமா சொல்லுங்க. அதுக்காக நம்ம ஆஃபீஸ் என்ன சார் இத்தனை இம்பார்ட்டண்ட்டா? வெட்டி அரட்டை அடித்து கொண்டிருந்தனர். எது எக்கேடு கெட்டால் என்ன, நான் 3:15க்கு சீட்டு கம்பெனிக்கு போயாக வேண்டும் நினைத்து கொண்டிருந்த போது எங்கிருந்தோ எலிசபெத் வந்தாள். அவள் அரை நாள் லீவ் கேட்டு அதை நான் மறுத்திருந்தேன். திமிர் பிடித்தவள். சிவில் சப்ளைஸ் புருஷனிடம் என் பெண்ணுக்கு ரேஷன் கார்டு வாங்க ஒரு சிபாரிசு கூட செய்யல. என்ன சார் இப்ப திருப்தியா? அரை நாள் லீவ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆண்டவனா பார்த்து இப்படி வெடிகுண்டு பொருளை கிளப்பியிருக்காருன்னு பார்த்தா இப்ப யாரையும் வெளியே விட மாட்டாங்களாம். ஆத்திரமாக கத்தினாள். அடடா, நாமும் வெளியே போக முடியாதோ? குழம்பி கொண்டிருந்த போது குப்புசாமி எதிர்பட்டார். ஏன் சார் இப்படி பழி வாங்கிட்டீங்களே? நானும் 4 நாளா என் ஜிபிஎஃப் லோனுக்காக அலையா அலையறேன். இன்னைக்கு கையெழுத்து போடுறேன்னு சொன்னீங்க, இப்ப இப்படி ஆயிடுச்சு. இனிமே பே பில் அது இதுன்னு வந்துடும். லோன் பணத்தை நம்பி கிரகப்பிரவேசம் வேற வச்சுட்டேன். குப்புசாமியின் அங்கலாய்ப்பு எனக்கு ஆத்திரமூட்டியது. இங்கே நின்று கொண்டிருந்தால் மனுஷன் அழுதே அறுத்து விடுவான் என்று நகர்ந்தேன். நல்ல வேளை பர்மிஷன் போடலான்னு நினைச்சேன், எவனோ புரளி கிளப்பி விட்டான். இப்படியே கம்பி நீட்டுற வேண்டிதான். மாசிலாமணி ரங்கநாதனிடம் குஷியாக பேசிக் கொண்டிருந்தான். மரநிழலில் ஜானகிராமன் தனியாக நின்று கொண்டிருந்தார். உலக விஷயம் அதிகம் தெரிந்தவர், ஏதாவது உருப்படியாக பேசுவார் என்று அருகே சென்றேன். என்ன ஜானகிராமன், நம்ம ஆபீஸ்ல போய் இப்படி என்று இழுத்தேன். அது கிடக்கு விடுங்க, நாளைக்கு டெண்டருக்கு ரேட்டையெல்லாம் குறித்து டேபிள் டிராயர்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். சரியா 4 மணிக்கு முதலியார் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. ரேட்டை கையில கொடுத்தாதான் 50 100 அவர்கிட்ட தேரும். இப்ப எல்லாம் போச்சு. ஜானகிராமனின் வார்த்தைகள் என்னை சங்கடப்படுத்தின. அப்போதுதான் கவனித்தேன், மரத்தடியில் டெஸ்பாச் கிளார்க் சீனிவாசன் உட்கார்ந்து எதையோ எழுதி கொண்டிருந்தார். ரிட்டையர்மெண்ட்டுக்கு இன்னும் அவருக்கு ஒரு வருஷம்தான் இருக்கு. சரி, ஏதோ பர்சனல் கடிதம் எழுதுறாரோன்னு முதல்ல நினைச்சேன். அப்புறம்தான் அவர் கையில இருந்த கத்தையான காக்கி கவர்களை கவனிச்சேன். தான் சட்டப்பையிலிருந்து சர்வீஸ் ஸ்டாம்புகளை எடுத்து சுவர்ல அந்த கவர்கள் எல்லாம் ஒட்டிட்டு இருந்தவர் என்னை பார்த்துட்டு எழுந்துகிட்டார். ஹிஹி, நல்ல வேளை இன்னைக்கு டெஸ்பேச் ஆக வேண்டிய தபால் எல்லாம் கவர்ல போட்டு வச்சிருந்தேன். ஓடி வரும்போது எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ பக்கத்து ஆபீஸ்ல சொல்லி சர்வீஸ் ஸ்டாம்ப் கடன் வாங்கி எல்லாத்துக்கும் ஒட்டிட்டேன். 4 மணிக்கு கட்டு எடுக்கிறதுக்குள்ள போஸ்ட் பண்ணிடலாம்.
அழுக்கு கைக்குட்டையால் முகத்தின் வியர்வையை துடைத்து கொண்டு பேசிய அந்த முதியவர் எதிர்க்க எனக்கு கூசியது. இந்த கிழவருக்கு மட்டும் GPF loan service register OC permission என்று எந்த சொந்த பிரச்சனையும் கிடையாதோ? இந்த தள்ளாத வயதில் ஆபீஸின் இந்த நிலையில் இவர் டெஸ்பாச்சை பற்றி யார் கவலைப்பட்டு என்ன கெட்டுவிடப் போகிறார்கள், என்ன கேட்டுவிடப் போகிறார்கள்? ஸ்ரீனிவாசன் யோசிக்க வைத்தார். சோதனை முடிந்து வெறும் புரளி என்று ஊர்ஜிதம் செய்யப்பட்டு எல்லோரையும் திரும்பவும் உள்ளே வரச் சொன்னார்கள். அறையுள் வந்து அமர்ந்தவுடன் இன்டர்காம் அழைத்தது. ஃபைல் என்னாச்சு? சார், இந்த பாம் ஸ்கேர்னால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, இதோ அனுப்பிடுறேன். தனியா பாம்னு ஒன்று வைக்கணுமாயா? உங்களை போல 4 பேர் இருந்தா பத்தாதா? நாடே வெடிச்சு செதற. எதிர்முனையிலிருந்து கோபமாக ஒரு ஸ்கட் விடப்பட்டது. எனக்கு எரிச்சல் ஏற்படவில்லை. ஸ்ரீனிவாசன் தான் என்னுள் எதையோ வெடி வைத்து தகர்த்திருந்தாரே.